இதுதான் வந்து முதலாம் மகேந்திரவர்மன் பல்லவனால கட்டப்பட்ட குடைவரை கோயில். இந்த குடைவரை கோயில் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுல வந்து முதல் வரிசை தூண், இதுதான் வந்து முதல் வரிசை தூண். இந்த முதல் வரிசை தூண்ல வந்து 6 முழு தூண் இருக்கும், 2 அரை தூண் இருக்கும். முழு தூண் நமக்கு வந்து ஏற்கனவே தெரியும், தனித்து நிற்பவை. இது வந்து அப்படியே தனித்த நிலையில இருக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அரை தூண் வந்து சுவரோடு ஒட்டி வெளி நீட்டி கொண்டிருக்கும் பாதி தூண் அது. ஸோ இதுக்கு இடையில இருக்கக்கூடிய இடைவெளியை வந்து வாசல் சொல்றாங்க. ஆக்சுவலாக அது வந்து வாசல் கிடையாது, திறப்பு இல்லை அங்கணங்கள் சொல்லலாம். இதை இன்னொன்னு சொல்றாங்க, இதுல வந்து 7 வாசல் இருக்கும், அதனால இதை வந்து 7 அடி வாசல் குடைவரை கோயில் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா 7 அடி வாசல்னு சொல்றது தப்பு. ஏன்னா இது வந்து திறப்பு அங்கணங்கள் தான். அதாவது ஒரு தூணுக்கும் மற்றொரு தூணிற்கும் உள்ள இடைவெளியை வந்து திறப்பு இல்லை அங்கணங்கள் தான் சொல்லணும், வாசல்னு சொல்லக்கூடாது. வாசலுக்கு வந்து வேறுபாடு இருக்குது. கோபுர வாசலுக்கும் வீட்டு வாசலுக்கும் வந்து வேறுபாடு இருக்கு. கோபுர வாசல்னா போய் தங்குற இடம், அது மாதிரி கடவுள் வந்து இருக்கிற இடம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து வீட்டு வாசல்னா வீட்டுல வந்து மனிதர்கள் இருக்கக்கூடிய இடம். ஆனா வந்து திறப்புகள்ன்றது வந்துட்டு போற இடம், யாரும் வந்து தங்கக்கூடிய இடம் வந்து கிடையாது. அதனால இந்த குடைவரை கோயில்கள்ல இருக்கக்கூடியதெல்லாம் வாசல் சொல்லக்கூடாது, இது வந்து திறப்புகள் அல்லது அங்கணங்கள். இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த முழு தூண்ல வந்து போதிகை இருக்கும். அந்த போதிகை வந்து உத்தரத்தை தாங்குற விதத்துல வந்து இருக்கும். ஆனா வந்து இது முழுமையா அடையல. இவங்க ஆக்சுவலா வந்து பல்லவர்கள் வந்து சதுரம் கட்டு சதுரம் என்ற நிலையில வந்து இந்த முழு தூண் அரை தூண்லாம் செதுவாங்க. இது எதுவுமே செய்யாத காரணத்தால இதை வந்து நம்ம முழுமை அடையலைன்னு சொல்லலாம். இப்போ முகப்பு, இது முதல் வரிசை தூண்ல முகப்பு இருக்கு. அதை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து முக மண்டபம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த முக மண்டபம் பார்த்தா மேலும் மேற்கூரையும் சரி கீழே இருக்கிற தரையும் சரி முழுமையடையாம சிதைவடைஞ்ச நிலையில தான் இருக்கு. இதனுடைய பக்கச்சுவர்கள் ரெண்டு சைடும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சைடும் வந்து முழுமையடையாம சிதைவுற்ற நிலையில அப்படியே தான் இருக்கு. ஸோ இப்போ முக மண்டபத்தை விட்டு இங்க வந்தோம் அப்படின்னா இது வந்து இரண்டாம் வரிசை தூண். இந்த இரண்டாம் வரிசை தூண்லையும் பார்த்தோம் அப்படின்னா 6 முழு தூண் 2 அரை தூண் வந்து இந்த இரண்டாம் வரிசை தூண்ல இருக்கும். இந்த இரண்டாம் வரிசை தூண்லையும் பார்த்தீங்கன்னா போதிகை உத்தரத்து தாங்குற விதத்துல இருக்கும். இந்த போதிகையும் முழுமையடையாத நிலையில வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து உத்தர தாங்குறது இருக்கும். அதே மாதிரி சதுரம் கட்டு சதுரம் இல்லாத காரணத்தால இது வந்து முழுமை அடையல அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டாம் வரிசை தூணை வந்து நம்ம கடந்து உள்ள போனோம் அப்படின்னா இங்க இருக்கிறதுக்கு பேர் தான் அர்த்த மண்டபம். இதுதான் வந்து அர்த்த மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அர்த்த மண்டபத்துக்கு அடுத்து இருக்கிறது வந்து கருவறை.